அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி நான் முனீஸ்வரன் குமரசாமி முனீஸ்வரனா அது வந்து பாத்தீங்கன்னா இப்போ மூணு உபதேசம் வாங்கிட்டேன் இல்ல சாமி குலதெய்வம் முனிஸ் வரேன் ஓஹோ ரெண்டு பேரும் கனவு மனிவியா இப்போ ஒரு மூணு வருஷம் கரி மீனே சாப்பிடறது இல்லை கொல தெய்வத்துக்கு நீத்துக்கு இங்க வந்த அது சாமி இப்போ பேச்சு கேட்கறதுனால பேச்சு கேட்கறது வேற விஷயம் இப்போ கோயில்ல போற சாமி கும்பிட்றேன் ஆமா அது ஒன்றும் அவங்ககிட்ட பேசல பேசலாமா ஆனால் உன் குல தெய்வம் அது உன்னை காப்பாற்றுற தெய்வம் நீ அதுக்கிட்ட உபதேசம் வாங்கிக்க வேண்டியது தானே நான் தான் உங்ககிட்ட வாங்கிட்டேனே எதுக்கு இங்க வந்தேன்றேன் அதுல வேலை கேட்ட சாமி அது குல தெய்வம் ஆகுது போத்திர தெய்வம் அது ஒரு தெய்வம் இல்ல முனேஸ்வரனுக்கு வயசாகாத யார் அவன் முனேஸ்வரன் சொறன் அவன் முனேஸ்வரன் எப்பன்னா பாத்துக்கிறியா நீ உங்க குலதெய்வம் பார்க்கல சாமி அப்புறம் பாக்காத எப்படி அவன் குல தெய்வம் சொல்றேன் உங்க அப்பா பார்த்து எங்க சொல்லி கொடுக்கறாங்க எங்க அம்மா தெய்வம் குலதெய்வம் பரவாயில்ல ஒன்னு காப்பாத்தினாங்க முனேஸ்வரம் எப்ப காப்பாத்திச்சு உன்ன இப்போ நான் சொல்றேன் சாமி எல்லாமே எங்க பங்காளிங்க இருப்பாங்க இந்த ஆடு மாடுலாம் எல்லாம் வெட்டாதீங்கன்னு சொன்னா நீ அந்த மாதிரி பண்ற நீயா அந்த மாதிரி மாறின அப்படி நான் ஒரு மூணு வருஷம் ஆயிடுச்சு இப்ப சாப்பிடுறதே இல்லை எதுவுமே இப்போ என்ன வந்து முனீஸ்வரனுக்கு சுட்டு சாராயம் எல்லாம் வைக்கணுமே குடிச்சா என்ன குடிக்க மாட்டாங்க இந்த முனியஸ்வரன் தான் குடிச்சுப்பான் ஆமாம் பகுதியில் தான் வந்துட்டு மூட்டாண்ட கம்சலான்னு ஒரு சாராயம் வைத்துருந்தாங்க ஆ சொல்லுங்க சார் அந்தமா ஆர்எஸ் போட்டு எழுபத்தஞ்சில் பவுட்ரு போட்டு எல்லாம் சாவ வைப்போச்சு அந்த நேரத்தில் வீட்டுக்காருக்கு இந்தமா சாராயம் வச்சுட்டு குடிச்சாங்க அந்த முனேஸ்வரனுக்கு முதல் செத்து போன முனியஸ்வரனு கூட்டுக்காரர் முனியஸ்வரனு சரிங்க சாமி இந்தமா இருக்கிற காட்டேரி செத்து போச்சு காலையில் ஆ முனியேஸ்வரன் கொண்டு போட்டார் சரிங்க சாமி அதனால் சுருட்டு சாராயம் இதெல்லாம் வச்சுதான் முனீஸ்வரன் கும்பிடணும் சும்மா கும்பிட முடியாத அதான் இப்போ அந்த கோவிலுக்கே போகிறது இல்லை நினைக்கா இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் குழந்தை ஏன்போ வரமாட்டேங்கிறேன்னு சண்டை போட்டுனே இருக்காங்க சண்டை போடுறாங்கள அதை தெட்டி விட்டுடு நீ நிம்மதியாக இருக்கணும்னா நீ ஒன்றியாகிடும் இல்லைன்னா இத்தை விட்டுடு இதை விட முடியாது சாங்க இதை விட முடியாதுன்னா அதை நான் அவங்களுக்கு அஞ்சு வருஷம் அந்த இது கேட்டுதான் மூணு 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 உபதேசம் வாங்கிட்டேன் இந்த நல்ல பாதையில் போதா மனுஷன் கொஞ்சம் தெம்பாக இருக்குது சாமி சரி அதில் போனால் அடிக்கடிக்கு சண்டை வந்துன்னு இருக்கேன் எப்போ பார்த்தாலும் முனேஸ்வரன் வந்து அடிக்கடி சண்டை போட்டு வேலையாது தான் ஒரு ஒரு குடும்பத்தையும் சண்டை போட்டு விட்டுறது ஒவ்வொரு குடும்பத்துலையும் இருக்கிற பொம்பளைங்களை காட்டேரி சண்டை போட விடுறது இதான் அதுக்கு வேலை சும்மாவே சாமி வந்த மாதிரி ஊசி எடுத்து குடுக்கணும் நேரத்துக்கு எங்கே எங்கேயும் முனியேஸ்வரன் கோயில்ல அந்த பெரிய ஊசியா கோனி தைக்கிறாங்க தெரியுமா அது மாதிரி வச்சு நறுக்குன்னு ஒரு ஏற்ற எடுத்து காட்டேரி பறந்து போடும் முனீஸ்வரன் பறந்து போடும் நீங்க சொல்றது நான் சொன்னேன் ஏன் மூட நம்பிக்கை அந்த மேல பண்ணிட்டீங்கன்னு அவங்க சொல்றாங்க சாமி குத்த அந்த மேலே மேல கணத்துல போடுறேன் அப்படின்றாங்க ஆமா கணத்துல ரெண்டு போடு அந்த மொல்ல எல்லாம் தட்டாது மயக்கம் வந்துடணும் அம்மாவை போய் அத்தையான்னு ஒன்று அந்த மாதிரி கொடுக்கணும் கொடுத்தா கொடுத்தா என்ன ஆச்சுருவாங்களாட்டுங்க சாமி அதனால் அந்த கோயிலுக்கே போகிறது இல்லையே போ போகுது போகுது போய் இதை பார் போ சரிங்க சார் தேர் செய் ரொம்ப நன்றி சார் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம் சொல்லு சார் தருமபுரி மாவட்டம் பாலாவடி கிராமத்திலேருந்து நான் வரேன் உங்கள் பேருங்க என்னுடைய பேர் மாதையன் நான் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் சிறு வைக்கலையே கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டேன் அதுக்கப்புறம் என்னுடைய தவுப்புனார் வந்து இந்த சின்ன வயசுலேயே ஒரு சில பொறுப்பெல்லாம் கொடுத்துட்டார் நான் வந்து ஐந்தாம் வகுப்பு தான் படித்தேன் அதுக்கு மேலே எனக்கு படுப்புனுடைய வரலை வராதனால நாம் தான் படிக்கலையு அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சொத்து புள்ளமே உயர்கல்வித்துறைக்காக கேட்டாங்க கொடுத்துட்டேன் ஏன்னா நம்ம கடவுள் இப்படி சின்ன வயசுலேயே நம்மளையெல்லாம் இப்படி இது பண்ணிட்டாரு அப்படின்ட்டு ஒரு கல்விக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு கொடுத்தேன் கொடுத்துட்டு அவங்க ஏதோ ஒரு உதவி செய்கிறனாங்க எதுவுமே செய்யலை விட்டுட்டாங்க என்ன இப்போல்லாம் ஒரு ஆறு கோடி ரூபாய் சொத்து கொடுத்தேன் அன்னைக்கு என்னுடைய மதிப்பு ஒரு பன்னெண்டு வயது வர்றதுக்கு முன்னாடி அப்போனா நம்ம கடவுள் வந்து நம்மளே பார்ப்பாரா அப்படின்னு கொடுத்தேன் அப்பையும் வந்து என்னை யாரும் கடவுள்லாம் வந்து நான் பார்க்கவும் முடியல இன்னும் பண்ண முடியல அதுக்கப்புறம் நான் ஒரு மேஸ்திரி வேலை செய்ய கற்றுக்கிறேன் கற்றுக்குன்னு அந்த நுணுக்கமான வேலையெல்லாம் செஞ்சதுனால கோயில் கட்டுமான பணிக்காக நிறையா ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமாக வந்து நான் கோயிலுடைய திருப்பணி வேலை செஞ்ச சின்ன வயசுலேயே இருக்கேன் இப்பயும் கோயில் திருப்பணி தான் இருக்கேன் அப்போ இவ்வளோ செஞ்சும் கடவுளே நம்மளால் பார்க்க முடியலையே அப்படின்ட்டு ஐயாவுடைய இறக்கும் தருவாயில் தான் அவருடைய வீடியோ என்னுடைய செல்லுக்கு வந்தது அப்போ அவருடைய பார்க்கும்போது இறந்துட்டாரு ஒரு வருடமாக வரலாம் வரலாம்னு போது வர முடியல இவ்வளோ திருப்பணி செய்கிறோமே கடவுளை பார்க்கவே முடியலையே இது இவர்கிட்டக்குனாலையும் போகலான்ட்டு ரொம்ப நல்லா முயற்சி பண்ணான் ஆனால் இன்னைக்கு நாளைக்கு காத்தி ஒன்று பிறகு போகுது இந்த நாளில் போயிட்டு முத உபதேசம் வாங்கிட்டு கடவுளை நம்ம அடைய முடியுமா அப்படின்றதுக்காக வந்திருக்கிறேன் அதுக்கான நீங்கள் தான் ஒரு உதாரணம் சொல்லணும்னா கடவுளை அறிய முடியுமா இந்த தருணத்தினால் நான் அறிய முடியுமா அப்படின்றதுக்காக நல்ல நல்ல கேள்வி ஆனால் இப்போ அவர் கேட்ட முதல்ல தான் சொன்னோம் இறக்குன்றது எப்படி இருக்கணும் அன்பன்றது எப்படி இருக்கணும் கொடுக்கறதுன்றது எப்படி இருக்கணும் அப்படின்றது தான் அதனால் பலன் கிடைக்குமானா அதுக்காக புண்ணியம் வேணால் சாரலாம் கடவுளை அடைய முடியுமானா கடவுளை அடைய முடியாது திருமூலர் திருமந்திரத்தில் மூவாயிரம் பாடல் சொல்லியிருக்கிறாரு அதில் முதன்மையான பாடல் இறைவனை யாரெல்லாம் அடையணும் இறைவனை யாரெல்லாம் உணரணும்னு சொன்னால் முதல்ல என்ன பண்ணணும் ஒரு விவசாயி இருக்கிறாரு அவர் கையில் விதல இருக்குது அதுக்காக பார்க்குற இடத்துலலாம் தூக்கினே போக முடியுமா தூவிக்கினே போக முடியாது முதல்ல ஒரு இடத்த இந்த இடம் தான் இதுக்கான இந்த இடத்துல வைச்சா தான் இது வளரும்னு புரிஞ்சுக்கினேன் அந்த விதத்தை அந்த இடத்த இருக்கிற கலையெல்லாம் எடுக்கணும் அப்புறம் அந்த மண்ணை ஓட்டி தண்ணியை விட்டு திரும்ப ஓட்டி எதை போட்டாலும் முளைக்கக்கூடிய பக்குவத்துக்கு அந்த மண்ணை மாற்றணும் இவ்வளவு நடந்ததுக்கு தான் அந்த விவசாயி விதையவே விதைப்பார் விதைப்பாரு சாமி அந்த மாதிரி இறைவனும் காணணும்னு ஒருத்தருக்கு முடிவு வந்துட்டால் முதல்ல என்ன பண்ணணும் திருமலை சொல்றாரு தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான் தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே தான் அர்ச்சிக்கத்தானே என்ன சாமி தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் அறிவை அறிந்த பின் அறிந்த பின் அதுக்கு முதல்ல என்ன பண்ணா உன்னை அறிஞ்சிக்கிறதுக்கு நீ முதல்ல பண்ணுங்க ஏன்னா இறைவனை இவன் தான் பண்ண சொல்ல அவட்ட விசாரிக்கலாம் அப்பா ஒரு வார்த்தை சொன்னார் எந்த ஒரு பொருளும் உருவாக்கும் போது ஓம் என்ற உரு அந்த உருவத்தில் தான் உருவாகுது அப்படின்னு சொன்னார் ஆமா அந்த சொல்லுதான் என்னை வந்து இந்த அளவுக்கு இங்கே கொண்டாந்துச்சு ஏன்னா நான் இந்த இடமும் எனக்கு தெரியாது நான் கல்வி என்னுடைய மனைவி வந்து என்னுடைய அக்கா பொன் அவங்க ஏழ்மையான குடும்பம் தான் சிறு வயதிலேயே அவங்கள நான் அக்கா பொண்ணை படிக்க வச்சு அவங்க கூட பிறந்தவங்க அனைத்தையுமே படிக்க வச்சு ஏன்னா நான் கஷ்டப்பட்டு இருந்தனால அந்த தெரிஞ்சதுனால அவங்களுக்கு அந்த கல்வி தானத்தை கொடுத்து என்னுடைய மனைவியாக பண்ணி கூட இன்னைக்கு கூட அவங்க பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க அப்பயும் என்னுடைய தொண்டு வந்து இந்த கோயில் திருப்பணிக்காகவே செய்து கூட நான் கடவுளை துளி கூட அந்த இடத்துக்கு போய் போக முடியல ஏன் போக முடியலைன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டதுனால தான் காலையில் கூட என் கழுத்துல இருந்தது கழுத்தும் போது என் உயிர் போகிற மாதிரி தெரிஞ்சு அப்போ கூட அப்பனா நம்ம கடையில் கடவுளை அடையுமா அந்த நிலைக்கு போகுமா முதல் உபதேசம் தான் இன்னைக்கு வாங்கினான் அதே அங்கே உபதேசம் கொடுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கஷ்டமா இருந்துச்சு ஐயாவுனுடைய சமாதி நிலையில் வந்து இருக்கும்போது அப்படி அதுக்கு ஒரு வேறு மாதிரி அந்த வழியை தெரியாமல் இருக்கும்போது தான் கடவுள் இங்கே இருக்கிறார் அப்படின்னு என்னுடைய ஒரு உணர்வு இது வந்து பெருமைக்காக சொல்லலை ஐயா வந்து இந்த உலோகத்தில் இவர் ஒரு மகான் அவர் ஒரு இவரே ஒரு கடவுள் அப்படின்றது தான் என்னுடைய எனக்கு வந்து நாற்பத்தி ஏழு வயசு ஆகுது சிறு வயதிலேயே ஆன்மீகத்தில் அது எவ்வளோ போனாலும் என்னால் ஒன்றுமே பண்ண முடியல ஐயாவினுடைய இந்த சொல்லை கேட்டு இப்பனா கடவுளை நம்மள இருக்கிறாரா எங்க இருக்கிறான்னு அறியணும் அப்படின்றது காரணத்துக்காக தான் வந்தா இன்னைக்கு கடவுள் எங்க இருக்கிறாரு கடவுள் எதுவா இருக்கிறாரு அவர் நம்மளை எப்படி ஏற்கிறாருன்றதான் உங்களுக்கு பாடமே கொடுத்துருக்காங்க ஆமா சாமி அதனாலதான் இந்த பாடத்தை வாங்கினா நம்ம ஐயா ஒவ்வொரு வாரம் சொல்லுவார் துரோகம் பண்ணாதீங்க நல்லதே செய்யுங்க ஏன்னா வாழும் காலம் கொஞ்சம் அப்படின்னு சொல்றது ஒரு நாளைக்கு ஐயாவினுடைய வீடியோ வந்து நான் வந்து வேலை செய்யும் போது கூட அந்த போன்ல மாட்டிட்டு ஒரு வார்த்தையை கேட்டுட்டு தான் நான் அந்த தொழிலே செய்வேன் என்ன அப்படியே என்னை மறந்து என்னை வந்து பிடிச்சி பிடிச்சிருத்தா தான் இந்த தெரியும் அந்த அளவுக்கு தான் நான் தொழில் செஞ்சுட்டு அவரை கேட்க கேட்கும் போது எங்க வீட்டில் ஒரே தான் சொன்னேன் வரேன்னா இன்னைக்கு முன்னால் தான் கூப்பிட்டேன் நான் வந்து ஐயாவை பாக்கிறதுக்கு இது மாதிரி போயிட்டு வாங்கிட்டு வரதுக்கு போறேன் நீ வரீங்களான்னு மட்டும் தான் கேட்டேன் வரேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தான் முதல் உபதேசம் வாங்க வந்திருக்கிறேன் அதனால் நம்ம நம்மளுடைய குழந்தைங்களுக்கு வந்து என்னுடைய ஒரு சின்ன இது ஏன்னா என்னுடைய அக்காவும் இறந்துட்டாங்க எல்லாம் என்னுடைய தம்பியும் இறந்துட்டாங்க குடும்பத்தில் அவங்க நாலு பேரில் ரெண்டு பேர் இறந்துட்டாங்க என் சிறு வயதிலேயே என்னுடைய குடும்ப பார்த்த புள்ள என்னுடைய அப்பா வந்து என்னுடைய விட்டுட்டார் அது தாங்கி தாங்கி என்னுடைய அப்படி தண்ணி விடும்போதே என்னுடைய அக்கா இறந்து விட்டார்கள் அதுக்கப்புறம் என்னுடைய தம்பியும் இறந்து விட்டார்கள் என்னுடைய கையினாலே என்னுடைய அக்கா ஒரு வார்த்தை சொன்னால் கல்யாணம் பண்ணிடுச்சு மூணு குழந்தைங்க உயிர் விடும் தருவாயில் சொன்னாங்க என்னுடைய குழந்தைங்களை வந்து நீ விட்டுறாத தம்பி அப்படின்னு சொன்னாங்க அந்த வார்த்தைக்காக என்னுடைய அக்கா பொண்ணு வந்து எம்எஸ்சி பிஎட் படிக்க வச்சேன் உழைச்சி தான் அதே மாதிரி என்னுடைய பசங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தன் பேங்க்கு அக்கௌண்ட்ரை படிச்சுட்டு அவர் சென்னையில் தாங்க ஒர்க் பண்ணுறாரு அடுத்தவன் வந்து அவன் வந்து இந்த பில்லிங் கான்ட்ராக்டில் எழுக்கிறான் இந்த இதுலயே வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தும் அவர் என்ன அந்த இதில் போக முடியலன்னு சொல்லிட்டு ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கார் சென்னையில் வந்து அதனால என்னுடைய உதவி எவ்வளோ செஞ்சும் என்னுடைய இறைவனை வந்து அடைய முடியல அதனால் அந்த அதை பற்றி பேசினாவே கண்ணில் தனிதான் வருது அதனால என்னுடைய எவ்வளவு பணம் நான் தான் இருக்கேன் இருந்தாலும் இறைவனை அடைய வேண்டும் அந்த ஒரு காரணத்துக்காக அது சொல்ல வார்த்தை வரல அழகுதான் நீங்கள் கவலையை விட்டுடுங்க சொன்ன ஐயா கிட்ட வந்துட்டீங்க கவலையை விட்டுடுங்க ஏன்னா இப்போது அந்த இறைவனை அடைய முடியுமான்ற கேள்விக்கு தான் இப்போ உங்களுக்கு பதில் வந்திருக்கு இந்த பதிலை நீங்கள் பிடிச்சிங்கன்னா அவங்க சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணால் வெளியே அடைய முடியுமா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டதுக்கெல்லாம் உள்ளுக்குள்ளே நீங்கள் உணர்வாகவே அதை அடைய முடியும் ஏன்னா அதை அடைஞ்சிட்டு அவர் சாட்சியாக இருக்கார் அந்த பாடம் தான் நாம் பண்ணுறோம் அதனால் நமக்கும் நாளைக்கும் அந்த நிலை வரும் உங்களுக்கு உண்மையிலேயே அதுதான் ஏக்கம் அதுதான் முடிவு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்ப வாங்கின பாடத்தை நல்லா பண்ணுங்க அடுத்தடுத்து பாடங்கள் வாங்கி அனுபவிக்கும் போது இந்த கேள்விக்கு எல்லாத்துக்கும் அதுக்கான பதில் கிடைச்சிடும் எப்படியும் நாற்பத்தி எட்டு மணி நேரம் கூட சாப்பிடாத இறைவனை வேணும்னு அந்த கோயில் உட்காந்து பார்த்தா அப்போ கூட ஒண்ணுமே தெரியல சார் ரெண்டு நாள் மூணு நாள் கூட சாப்பிடாத இருந்த அந்த கோயில் உட்காந்து பார்த்து கூட அவர் ஒன்றும் இது பண்ணலை நம்மளுக்குள்ள ஒரு உணவு தான் வருது வழியாக

சித்தனை பற்றியே ஐயா ஐயாவை பேசுனதுக்கப்புறம் தான் சித்தரை பற்றியே பேச ஆரம்பித்தாங்க அது வரைக்கும் திருமந்திரம் படிப்பாங்க திருவாசனம் படிப்பாங்க பக்தியை பற்றி பேசுவாங்க இப்படி தான் இருந்த ஒரு காலத்தில் ஐயா மட்டும்தான் சித்தர்களை பற்றி பேச ஆரம்பிச்சு ஏன்னால் அவர் ஒரு சித்தர் ஒரு சித்தனால் தான் சித்தனை பற்றியே பேச முடியும் இப்போ நாம் எல்லாரும் சொல்லுவோம் சாமி என்ன நான் ஐயா பத்தியா நினைக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம் நாளைக்கு ஒரு நாள் நமக்கும் அது நடக்கும் புரியுதுங்களா அப்போ அதான் பாடலே இருக்குது சாமி காட்டில் மேவுகின்ற கனப்புழுவெல்லாம் தேடி கூட்டில் அடைத்து வைத்து குழவி தன் உருவாய் செய்யும் குழவி எப்படி ஒரு புழுவை கொண்டு அதுக்கு குட்டி போகிற பக்கம் இல்லை அந்த சக்தி கூட ஒரு புழுவை கொண்டு வந்து என்ன மாதிரியே ஒன்று ஆக்கிடுவேன் அந்த புழுவை கொத்தி கொத்தி ஸ்நாதத்தை உண்டாக்கி புழுவை ஒரு குழவியாக மாற்றக்கூடிய சக்தி இருக்குதுன்னா மனுஷனுக்கு உள்ளுக்குள்ளவே இறைவனை உணர முடிய சக்தி இருக்கு அதை புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த பாடங்கள்லாம் சொன்னேன் அதனால் நீங்கள் கவலைகள் வேண்டாம் உங்களோட கவலைகள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க கவலைகள் இல்லாத மனுஷனா நாங்கள் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு வந்து போயிடலாம் முப்பத்தி ரெண்டு வருஷம் போயிருக்கேன் கோயிலுக்கு நான் குருவாவும் இருந்திருக்குன்னா இது மாதிரி இதெல்லாம் எதுவுமே யாருக்கும் எதுவும் சொல்ல மாட்டேன் குருவா இருந்து இந்த வருடம் வந்து என்னுடைய சிறப்பு வந்து சமயம் முப்பத்தி ரெண்டாவது வருஷம் போயிட்டேன் பதிமூணே நாள்ல ஒரு கும்பகோணத்துல ஒரு சிலையை எடுத்துட்டு வந்து கோயில் கட்டி அதனுடைய நாப்பத்தி எட்டாவது நாள் பூஜை முடிச்சிட்டு இந்த வருடம் கூட தொண்ணூற்றி மூணு நாள் விரதம் இருந்து அந்த கும்பாபிஷேகம் முடிச்சு வச்சேன் அப்ப கூட அவருடைய என்னுடைய காட்சிக்கு கொடுக்கல சிம்பிளா நான் இந்த இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு கண்ணு தோன்றி மறைஞ்சிட்டார் அப்புறம் வந்து மறையும் போது எனக்கு தான் வந்து டைரக்டா பார்க்க முடியலன்ற காட்சி கொடுக்கல அதனால இந்த முன்ன தான் இரண்டாவது அந்த முடிஞ்சு திறந்தாங்க கோயில் துறக்கும் போது கூட நான் இந்த மாசம் கூட கூப்பிட்டாங்க பௌர்ணமி பௌர்ணமி பிறப்பாங்க எனக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லை அதனால நான் இங்கே கிளம்பி வந்துட்டேன் என்ன ஏன்னா சாமி இங்கே இருக்குது உன் உள்ளத்தில் இருக்குதுன்னு ஐயா சொன்னதுனால நம்ம அதை அறியணும் கடவுள் எங்க இருக்கிறாருன்னு நம்ம அறியணும் அப்படின்னு சொன்னதுக்காக அந்த உபதேசம் எப்படி கொடுக்குறாங்க அது எப்படி நம்ம செயல்படுத்தணும் அந்த ஒரு காரணத்துக்காக வந்த என்னுடைய சின்ன வயசுல இவ்வளோ அனுபவம் பட்டிருக்கேன் அதனால வந்து நான் இருக்க ஒன்னும் நல்லா இருக்கணும் என்னன்ற எனக்கு தெரியல கேள்விகளே வரக்கூடாது பெற்றோர்கள் சிறியோர்கள் பெரியவர்கள் அனைவரும் அவங்களுடைய குழந்தைங்களுக்கு நல்லதே சொல்லி கொடுங்க நல்லதே சொல்லிக் கொடுங்க பொய் சொல்லக்கூடாது அப்புறம் வந்து தேவையில்லாமல் ஒரு குறுக்கு பாதையில பசங்க போகிறாங்க அதெல்லாம் சொல்லி கொடுங்க ஏன்னா பணம் இருக்கு இல்லை யாருனாலும் முடிஞ்சதை உங்களால செய்யுங்க ஆனா வந்து பசங்களை வந்து ரொம்ப கண்ட்ரோலாக வளர்த்து பெண்களும் மாதிரி தான் អឡារកានមនៈ